பாஜக வந்து
இதை எடுத்துக்கிறீங்களா?
மேடம், அது அந்த இடஒதுக்கீடு மசோதா எப்படி பாக்குறீங்க?
எதுங்க?
அந்த இடஒதுக்கீடு பத்து சதவீதம் இடஒதுக்கீடு கொண்டு வந்திருக்காங்க இல்லையா, பொருளாதார ரீதியாக அதை வந்து எதிர்த்து பாராளுமன்றத்தில் எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ மேல ராஜ்யசபால வந்திருக்கு, இப்போ அதை எப்படி பாக்குறீங்க? அந்த மசோதா?
திராவிட முன்னேற்ற கழகம் ஆ திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மசோதாவை பொருளாதார அடிப்படையிலே கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த இடஒதுக்கீட்டை எதிர்க்கிறது. அதை வந்து தளபதி அவர்களும் எதிர்த்திருக்கிறார்கள் சட்டமன்றத்திலே. தொடர்ந்து அதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிலைப்பாடு. இது வந்து தேர்தலுக்காக மக்களை ஏமாற்றுவதற்காக கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மசோதா, வேறு ஒன்றும் இதில் இல்லை.
மேம், ஸ்டெர்லைட் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே
அதிமுக வந்து நிச்சயமாக ராஜ்யசபால உள்ளே இருந்து இதற்கு எதிர்த்து வாக்களித்திருக்கலாம். வாக்களிக்கவில்லை என்று வெளியேறியது இன்னொரு கண் துடைப்பு நாடகம். பிஜேபியுடைய ஆணைக்கிணங்க அவர்கள் வந்து செயல்பட்டிருக்காங்க.
மேம், இதுல உண்மையிலேயே அந்த ஏழைகளுக்கு நலத்திட்டம் கொண்டு வரப்பட்டதா இல்ல அரசியல் நோக்கத்துக்காக கொண்டு வரப்பட்டதா?
நிச்சயம் என்ன எந்த விதம் ஒரு ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு அனுப்பல, செலக்ட் கமிட்டிக்கு அனு எந்த விதமான ஒரு அறி அறிவியல் இதுவும் இல்லாமல் பின்புலமும் இல்லாமல் இதை பற்றி எந்த ஆராய்ச்சிகளும் செய்யப்படாமல் ஒரு எந்த ரிசர்ச்சும் கிடையாது, ஒன்றுமே இல்லாமல் ஒரு கமிஷன் செட்டப் பண்ணலை. பத்து சதவிகிதம் அப்படிங்கிற அந்த நம்பரை எங்கேருந்து கொண்டு வராங்க இவங்க? இது யாருக்கு பயன்பட போகுது அப்படிங்கிறதுக்கு என்ன விளக்கம் இருக்கிறது? நீங்க வந்து எட்டு லட்சம் ரூபாய் அப்படின்னு சொன்னீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஏழு சதவிகித மக்கள் தொகை வந்து அதுல வந்து வந்துடுது. அப்ப யாருக்கு உதவி செய்யறதுக்காக இதை கொண்டு வரீங்க?
மேம், இப்ப க- கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து இரட்டை வேடம் ஆடுறாங்க. இவ்வளவு காலம் இட ஒதுக்கீடு பத்தி எல்லாம் பேசிட்டு பாராளுமன்றத்துல அதை ஆதரிச்சிருக்கிறத வந்து எப்படி மேம் பாக்குறீங்க?
அதுக்கு அவங்களே பதில் சொல்லுவாங்க.
வாங்க.
இல்ல மேம், நீங்க வந்து சபையிலே எதிர்த்துருக்கிறீங்க அதை வந்து அதுக்கு
சொல்லு.
நான் இல்லை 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 கம்யூனிஸ்ட்
இல்ல, அது திமுகவோட நிலைப்பாடு.
மேம், காங்கிரஸ் கட்சி வந்து ஆதரிச்சு இருக்கிறதா சொல்றாங்க.
காங்கிரஸ் கட்சி ஆதரி, எல்லா கட்சியும் ஆதரிச்சு, ஆதரிக்காத எதிர்த்து ஓட்டு போட்டது என்பது ஆம் ஆத்மி, திராவிட முன்னேற்ற கழகம், ஆர்ஜேடி, இந்த மூணு பேர் தான் எதிர்த்திருக்காங்க. பாக்கி எல்லாருமே ஆதரித்து ஓட்டு போட்டிருக்காங்க. ஒரு அகில இந்திய சூழ்நிலையில் இப்படிப்பட்ட மசோதா வருகிற பொழுது உறுப்பினர் க மாண்புமிகு உறுப்பினர் கனிமொழி சொன்ன எல்லா உண்மைகளும் உண்மை, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதே நேரத்தில் தமிழக நிலைமைக்கும் இந்திய நிலைமைக்கும் மாநிலத்துக்கு மாநிலம் வித்தியாசங்கள் இருக்கிறது. குறிப்பாக இன்னும் நூறு நாளில் தேர்தல் வருகிற பொழுது உத்தரப்பிரதேசம் போன்று இருக்கக்கூடிய மாநிலத்தில் மாயாவதியும் அகிலேஷும் ஒன்றாக இணைந்தது என்பதே பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய எரிச்சலை ஊட்டக்கூடியதாக இருக்கிறது. வட மாநிலங்களில் மேல் ஜாதி ஓட்டு என்பது வெறும் பிராமணர்கள் ஓட்டு அல்ல. பிராமணர்கள், ரஜபுத்திரர்கள், தாக்கூர்கள் என்று பல ஜாதிகள் இருக்கின்றன. ஆந்திராவில் அதே மாதிரி தமிழ்நாட்டில் நாயுடுகள் பிற்போக்காக பிற்படுத்தப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். வடநாட்டில் ஆந்திராவில் அவங்க முற்படுத்தப்பட்டவர்களாக இருக்காங்க. ஆகவே நான் சந்திரபாபு நாயுடு அவங்களை பிற்படுத்த வேண்டும் என்று கேட்கிறார், அவங்களுக்கு இடஒதுக்கீடு வேணும்னு கேட்கிறார். ஆகவே மாநிலத்துக்கு மாநிலம் மாறுகிற பொழுது தமிழகத்தில் ஏற்கனவே அறுபத்தொன்பது சதவீதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மற்ற மாநிலங்களில் ஐம்பது கூட அமுலாகாத ஒரு சூழ்நிலையில் இப்படிப்பட்ட வாதங்கள் வருகிற பொழுது அகில இந்திய கட்சிகள் சில நிலை எடுக்க வேண்டியிருக்கிறது. தோழர் கனிமொழி குறிப்பிட்டதைப் போலவே இது பெரிய பலன் கொடுக்கக்கூடிய ஒன்றும் அல்ல. இது தேர்தலுக்கான கண் துடைப்பு. ஆதரித்ததாக சொல்லக்கூடிய நாங்கள் உள்பட அதில் இருக்கக்கூடிய கோளாறுகளை சொல்லி இருக்கிறோமே தவிர அதை வரவேற்று ஒன்றும் செய்யவில்லை. அதை சரியாக அந்த முழுமையாக நீங்கள் படிக்க வேண்டும். முப்பத்தாறு பேர் பேசியிருக்கிறார். முப்பத்தாறு பேருடைய பேச்சில் பிஜேபியினுடைய பேச்சை தவிர பிஜேபியினுடைய ஆதரவாளர்கள் பேச்சு கூட அதை எதிர்த்து தான் பேசப்பட்டிருக்கிறது.
இல்ல சார், அப்ப ஆதரிக்கிறதா எதிர்க்கிறதா சார் கம்யூனிஸ்ட் இந்த மசோதாவை?
மசோதை ஆதரித்து நான் ஓட்டு போட்டு வந்திருக்கிறேன். இது
இல்ல, ஓட்டு வெறும் ஓட்டு அரசியலுக்காக நடக்கப்படுறதா கம்யூனிஸ்ட் கட்சி எப்படி சார் ஆதரிக்கிறது?
ஓட்டு அரசியல் இல்லைங்க. பாராளுமன்ற தேர்தல் வருது, அதுக்கு முன்னாடி நாடகம் நடக்குது. அந்த நாடகத்தில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றதாக காட்டக்கூடாது, அவ்வளவுதான்.
மேம் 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 மொழி பாடத்துல மொழி பாடத்துல ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை வந்து ஹிந்தியை கட்டாயப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி ரங்கன் குழு பரிந்துரை பண்ணிருக்காங்க மத்திய அரசு. எப்படி பாக்குறீங்க?
தொடர்ந்து பிஜேபியோடைய போக்கு என்பது ஹிந்தி, ஹிந்துத்வா, ஹிந்துஸ்தான், இதை தான் வந்து அவங்க மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதோடைய இன்னொரு முகம்தான் இந்த பள்ளிகளிலும் ஹிந்தியை திணிப்பது என்பது. இதை வந்து நிச்சயமாக எல்லா முன் ஒரு காலத்திலே தமிழகம் மட்டும்தான் எதிர்த்து கொண்டிருந்தது. ஆனால் இப்பொழுது அத்தனை மாநிலங்களும் பிஜேபியோடைய உண்மையான முகத்தை புரிந்து கொண்டு அவங்களுடைய தனித்தன்மையை உணர்ந்து கொள்ள துவங்கி இருக்கிறார்கள். திராவிட இயக்கம் சொல்லிய கருத்துக்களை இப்பொழுது அத்தனை பேரும் அதோடைய முக்கியத்துவத்தை உணர துவங்கி இருக்கிறார்கள். அதனால நிச்சயமா பல மாநிலங்கள் இதை ஏற்றுக்கொள்ளாது எதிர்க்கும்.
நேத்து ரெண்டு பேரும் ரொம்ப காரசாரமா விவாதம் பண்ணிருக்கீங்க.
இல்லை இல்லை டிவி இல்லை, ஒரு விஷயம் ஒரு விஷயமா டிவியில் ஏதோ கனிமொழிக்கு எனக்கு சண்டை வந்ததாக காட்டினாங்களாம்.
அரசியல்ல வந்து
எங்களுக்குள்ள ஒரு சண்டையும் கிடையாது. அதாவது நாங்கள் ரெண்டு பேருமே இந்த மசோதாவை விவாதிப்பதற்கு முன்னால் செலக்ட் கமிட்டிக்கு அனுப்ப வேண்டும் என்ற கோரிக்கையை கையெழுத்து போட்டு கொடுத்துருந்தோம். அவங்க செலக்ட் கமிட்டி வேண்டும் என்று போய் வாதம் பண்ணுற பொழுது மினிஸ்டர் வந்து பில்லை பைலட் பண்ணிட்டார். அப்போ ஆரம்பத்தில் அது எப்படி தேர்தலுக்காக நடத்தப்படுகிற நாடகம் என்று நான் பேசுகிறேன். ஆகவே அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து எங்கோட சத்தம் போடாமல் இங்கே பேசிட்டீங்களேங்கிறாங்க. அதுக்கு மேலே அதில் ஒன்றும் கிடையாது.
இல்ல, அது செலக்ட் கமிட்டிக்கு அனுப்பணும்னு நாங்க டிவிஷன் கேட்டுட்டு இருக்கோம். அதை அவர் ஆதரிக்க வேண்டும் என்றுதான் வலியுறுத்து.
மேம், ttv dinakaran விமர்சனம் எப்படி பாக்குறீங்க?
என்ன விமர்சனங்க?
அதுலயும் வந்து ஸ்டாலின் அவர்களை வந்து
யார் வந்து யாரை விமர்சனம் செய்வது என்று ஒரு அடிப்படை தகுதி வேண்டும்.
ஓகே.